ஓம் சாந்தி. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன் முரளி. ரிவைஸ் டேட் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. தலைப்பு: இந்த புத்தாண்டில் வெற்றி பவ என்னும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னை வெளிப்படுத்துதலை அருகே கொண்டு வாருங்கள். இந்த புத்தாண்டில் வெற்றி பவ என்னும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னை வெளிப்படுத்துதலை அருகே கொண்டு வாருங்கள். இன்று புதுயுக படைப்பாளர் தனது மாஸ்டர் புதுயுக படைப்பாளர் குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாட வந்துள்ளார். புத்தாண்டை கொண்டாடுவது என்பது உலகில் அனைவருமே கொண்டாடுகிறார்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை உருவாக்கி கொண்டு உள்ளீர்கள். புதிய யுகத்திற்கான குஷி ஒவ்வொரு குழந்தைகளின் உள்ளத்திலும் இருக்கிறது. புதிய யுகம் வந்தே வந்துவிட்டது என்பதை நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். உலகத்தினர் இந்த புத்தாண்டை ஒவ்வொரு நாள் மட்டும் கொண்டாடுகிறார்கள். நீங்கள் அனைவரும் புதிய யுகத்தை சங்கம யுகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். புத்தாண்டில் ஒவ்வொருவரும் மகிழ்ந்து பரிசுகளை வழங்குகிறார்கள். அந்த புத்தாண்டில், ஸ்தூலமான புத்தாண்டில் ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து பரிசுகளை வழங்குகிறார்கள். அதுவும் என்ன பரிசு? சிறிது சிறிதான நேரத்திற்கு ஏற்ப பரிசாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் புதிய யுகத்தை படைக்கும் தந்தை உங்களுக்கான என்ன பரிசு கொண்டு வந்துள்ளார் தெரியுமா? பொன்னான பரிசு. அந்த பொன்னான பரிசில் சத்தியுகம் என்ற பொன்னான யுகம் இருக்கிறது. அங்கே இயல்பாகவே எல்லாமே பொன்னாகும், புத்தம் புதியதாகவே இருக்கும். இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு, இந்த பழைய உலகத்தில் இப்போது சிறிது நேரத்திற்கு பிறகுவிடும் புத்தாண்டு புத்தாண்டு ஆரம்பமாகிறது.
சில காலத்திற்கு பிறகு சத்தியுகம் என்ற புத்தாண்டு ஆரம்பமாகும்.
ஆனால் இந்த புது இந்த உலகத்தில் எல்லாமே புதியதாக இருக்காது. உங்களுடைய புதிய யுகத்திலோ இயற்கையும் புத்தம் புதியதாகிவிடும். ஆத்மாவும் புதிய ஆடை தேகம் அணிந்து கொள்ளும். ஒவ்வொரு பொருளும் புதியதாக சதோபிரதானமாக பொற்காலமாக இருக்கும். புத்தாண்டை கொண்டாடும் உங்கள் மனதில் புத்தியில் புதிய யுகம் தானே நினைவில் வருகிறது. புதிய யுகம் நினைவிருக்கிறதா? இன்றைய புதிய வருடம் நினைவிருக்கிறதா என்று பாப்தாதா கேட்கிறார். பாப்தாதா முதலில் வாழ்த்து தருகிறார். புதிய யுகத்திற்கு பிறகு அத்துடன் புத்தாண்டிற்கான வாழ்த்தும் தருகிறார். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் புத்தாண்டை கொண்டாட வந்து உள்ளீர்கள். கொண்டாடுங்கள், நன்கு கொண்டாடுங்கள். பாப்தாதா மூலமாக கிடைத்துள்ள அழியாத பரிசுக்காக அழியாத வாழ்த்தை கொண்டாடுங்கள். எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒரு சுபபாவனை என்றும் என்னும் வாழ்த்தை வழங்குங்கள். இதுவே உண்மையான வாழ்த்தாகும். வாழ்த்து வழங்கும் போதும் தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ்க்க மகிழ்வு மகிழ வேண்டும். உண்மையான உள உள்ளபூர்வமான வாழ்த்து என்பது ஒருவருக்கொருவர் மீதான உளமார்ந்த நல்லாசி மற்றும் நல்விருப்பத்துடன் வாழ்த்தே இருக்க வேண்டும். சுபபாவனை என்பது அத்தகைய ஒரு பெரிய வாழ்த்தாகும். ஒருவர் எப்படிப்பட்ட பாவனை உள்ளவரானாலும் சரி, தீய ப பாவனை உள்ளவரான இருந்தாலும் சரி, ஆயினும் அவரையும் நல்ல சுப சுபபாவனையுடன் உள்ளவராக மாற்றிவிட வேண்டும். சுபாவம் மாறிவிடும். உண்மையில் சுபாவம் என்ப சொல்லின் அர்த்தமே சுப பாவனையாகும். அதாவது சுப பாவனை. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் இதனையே அழியாத வாழ்த்தாக வழங்கி கொண்டே செல்லுங்கள்.
யார் உங்களுக்கு எதை கொடுத்தாலும் சரி, தீயதை கொடுத்தாலும் சரி, நீங்கள் அனைவருக்கும் சுப பாவனையே கொடுங்கள். அழிவற்ற ஆத்மாவின் அழியாத ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதால் ஆத்மா மாற்றம் அடைந்து விடுகிறது. ஆக இந்த ஆண்டில் விசேஷமாக என்ன செய்வீர்கள்? தன்னிலும் பிறரிலும் சேவையிலும் புதிய ஆண்டு என பெயர் சொன்னாலே ஏதேனும் புதுமையை செய்ய வேண்டும் தானே. என்ன புதுமை செய்ய போகிறீர்கள்? ஒவ்வொருவரும் தன்னுள் புதுமைக்கான திட்டம் வைத்துள்ளீர்களா? இப்போது புத்தாண்டை மட்டும் கொண்டாடப் போகிறீர்களா? சந்திப்பை கொண்டாடினோம், புத்தாண்டை கொண்டாடினோம், புதுமையாக என்ன திட்டம் தீட்டினோம்? பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் எதிரில் இருப்பவர், உள்நாடு வெளிநாட்டில் இருப்பவர்கள், அறிவியல் சாதனங்கள் மூலமாக கேட்டுக்கொண்டு இருப்பவர்கள், பார்த்து கொண்டு இருப்பவர்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு சமயத்திற்கேற்ப விசேஷமாக இதனையே அறிவுறுத்துகிறார். பாப்தாதாவும் அனைவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அனைவரும் ஓய்வாக ஆனந்தமாக பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பாப்தாதா அதிப்பிரியமான மிக இனிமையான உலகம் அகிலமெங்கும் உள்ள குழந்தைகளுக்கு இதனையே கூறுகிறார். தனது இந்த பிராமண வாழ்க்கையில் அமிர்த வேலை முதல் இரவு வரையிலும் சேமிப்பு கணக்கை அதிகரி அதிகரியுங்கள், வருமானத்தையும் அதிகரியுங்கள். ஒவ்வொருவரும் அவரவர் செயலுக்கு ஏற்ப தமது திட்டத்தை உருவாக்குங்கள். பிராமண வாழ்வில் கிடைத்துள்ள பொக்கிஷங்கள் யாவும் ஒவ்வொன்றிலும் சேமிப்பு கணக்கு, வருமான கணக்கு அதிகமாக வேண்டும். ஏனென்றால் இன்று பாப்தாதா முழு ஆண்டிற்கான அனைத்து குழந்தைகளின் கணக்கின் ரிசல்ட்டை பார்த்தார். என்ன பார்த்தார் தெரியுமா? தெரிந்திருப்பீர்களா? ஆசிரியர்களும் தெரிந்திருப்பீர்கள், இரட்டை அயல்நாட்டவரும் தெரிந்திருப்பீர்கள், மகாரதி பிள்ளைகளும் தெரிந்திருப்பீர்கள். சேமிப்பு கணக்கு எவ்வளவு இருக்க வேண்டுமோ அவ்வளவு உள்ளதா என்று பாருங்கள். என்ன சொல்வது? நீங்களே சொல்லுங்கள். ஏனென்றால் பாப்தாதாவுக்கு தெரியும் அனைத்து பொக்கிஷங்களையும் சேமிப்பு நேரம் இந்த சங்கம யுகமாகும். இந்த சங்கம யுகம் மட்டுமே தான். இந்த சிறிய சங்கம யுகத்தில் எவ்வளவு சேமிப்பு செய்வீர்களோ அதற்கு ஏற்பவே கல்பம் முழுவதும் பலனை அடைவீர்கள். உங்களது சுலோகன் இருக்கிறதல்லவா? உங்களது சுலோகன் தெரியுமா? அது என்ன சுலோகன்? அது இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை, இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. அப்படியானால் என்ன? இப்பொழுது நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்றால் எப்பொழுதுமே செய்ய முடியாது. இப்போது இல்லையேல் எப்போதும் இல்லை என்று அர்த்தம். இந்த ஸ்லோகன் புத்தியில் நன்றாக உள்ளதா? ஆனால் உள்ளத்தில் நினைப்பது நினைப்பு நினைவில் இருப்பதும் மறப்பதும் ஆகிவிடுகிறது. அனைத்திலும் மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த பிராமண வாழ்வின் உயர்ந்த ஆதாரம், உயர்ந்த பவுண்டேஷன் சங்கல்பம், சமயம், சக்திகள், ஞானம் எனும் பொக்கிஷங்களே. அதாவது உயர்ந்த ஆதாரம் என்ன சொல்கிறார் பாபா பாருங்கள். சங்கல்பம், சமயம், சக்திகள், ஞானம் எனும் பொக்கிஷங்கள். மேலும் ஸ்தூலமான செல்வம் எனும் பொக்கிஷமே பொதுவானது. ஆக பாப் தாதா பார்க்கிறார், பிராமணர்கள் ஒவ்வொருவரும் சிரேஷ்ட சங்கல்பம் மூலமாக தனக்கும் சேவையிலும் சிரேஷ்டமாக்க முடியும். இப்போது இதில் கவனம் முழுமையாக செலுத்த வேண்டும். பிராமணர்களான உங்களுடைய ஒவ்வொரு உயர்ந்த க நல்லெண்ணத்திலும் அவ்வளவு சக்தி இருக்கிறது. ஆத்மாக்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தரவல்லது. சங்கல்ப சக்தியின் மகிமை இப்போது எவ்வளவு வேண்டுமானாலும் சரி உயர்த்தலாம். அறிவியல் சாதனமான ராக்கெட் தொலைவில் இருந்தபடியே எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமோ எந்த இடத்தை சென்றடைய வேண்டுமோ ஒரு நொடியில் சென்றடைய வைத்து விடுகிறது. உங்களது உயர்ந்த நல்லெண்ணத்திற்கு முன்னால் அந்த ஸ்தூல ராக்கெட் ஒன்றுமே கிடையாது. அது எம்மாத்திரம். மிக தெளிவான விதி மூலம் காரியத்தில் செயல்படுத்தி வாருங்கள். உங்களது விதியால் மிக உயர்ந்த செயல் கைகூடும். ஆனால் இப்போது உள்நோக்கு முகமெனும் பட்டியில் அமருங்கள். ஆக இந்த ஆண்டு நமது அனைத்து பொக்கிஷங்களின் சேமிப்பு கணக்கினை அதிகரிப்பதற்கு திட்டம் தீட்டுங்கள். சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துங்கள். முழு நாளிலும் தனக்குத்தானே அகநோக்கு உள்ள முகமாக பட்டியில் அமர்வதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுக்கு நீங்களே செயல்படுத்துங்கள். பிறர் செய்ய இயலாது. பாப்தாதா பிரத்யக்ஷ ஆண்டிற்கு முன்பே வெற்றிக்கான ஆண்டு என கூறியிருக்கிறார். வெற்றிக்கான ஆதாரம் ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் லாபகரமாக பயன்படுத்த வேண்டும். லாபகரமாக பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். வெற்றி பிரத்யக்ஷத்தை தானாகவே வெளிப்படுத்தும். சொல்லால் சேவை நன்கு செய்தீர்கள். ஆனால் இப்போது வெற்றி எனும் வரதானத்தின் மூலம் தந்தை மற்றும் தன்னுடைய வெளிப்பாட்டை அருகே கொண்டு வாருங்கள். பிராமண வாழ்வில் ஒவ்வொன்றுமே அனைத்து பொக்கிஷங்களும் நிரம்பியவர்களாக ஆக ஆவது என்பது ஆகும். ஆத்மாக்களுக்கு அனுபவமாக வேண்டும். இன்றைய ஆத்மாக்கள் அனுபவம் செய்ய விரும்புகிறார்கள். இன்றைய ஆத்மாக்கள் அனுபவ மூர்த்தியாக விரும்புகிறார்கள். உங்கள் மூலமாக அனுபவம் பெற விரும்புகிறார்கள். கேட்பதற்கு, அதாவது காதுகளில் கேட்பதற்கு விரும்புவது கிடையாது, அனுபவம் செய்ய அதிகம் விரும்புகிறார்கள். அனுபவத்தின் ஆதாரம் பொக்கிஷங்களின் சேமிப்பு கணக்காகும். இப்போது முழு நாளிலும் இடையிடையே பொக்கிஷம் அனைத்திலும் எவ்வளவு சேமிப்பு செய்திருக்கிறோம் என சோதனை செய்யுங்கள். சேமிப்பை பாருங்கள், கணக்கெடுங்கள். ஒரு நிமிடத்தில் எத்தனை எண்ணம் உருவாகினது, எண்ணத்தின் வேகம் எவ்வளவு வேகம் இருந்தது, அதிகமானதா குறைந்ததா, எத்தனை பயனுள்ளதாக இருந்தது, எத்தனை வீணான எண்ணங்களாக இருந்தது, எத்தனை சக்தி வாய்ந்திருந்தது, சாதாரணமானது எத்தனை இருந்தது. சோதனை செய்யும் கருவி மூலம் உங்களிடம் இருக்கிறதா? சோதனை செய்யும் கருவி உங்களிடம் இருக்கிறதா இல்லையா? அனைவரிடமும் சோதனை கருவி இருக்கிறதா? ஆசிரியர்களிடம் இருக்கிறதா? உங்கள் சென்டரில் கம்ப்யூட்டர், இமெயில் போன்று இருப்பது போன்று இந்த சோதனை கருவியும் உங்களிடம் இருக்கிறதா? இரட்டை ஆயுள் நாட்டினரிடம் இருக்கிறதா? வேலை செய்கிறதா இல்லையா? பாண்டவர்களின் சோதனை கருவி இருக்கிறதா? அனைவரிடமும் உள்ளதா? இல்லை என்றால் விண்ணப்பம் செய்யுங்கள். எங்கேனும் அலுவலகம் திறக்க அலுவலகம் திறக்க வேண்டும் என்றால் முன்னதாகவே computer, email, type machine, xerox machine வேண்டும் என்று நீங்கள் பிளான் போடுகிறீர்கள், யோசிக்கிறீர்கள், அதில் அமுல்படுத்துகிறீர்கள். அவ்வாறே பிராமண வாழ்க்கையில் உங்களது உள்ளம் எனும் அலுவலகத்தில் இந்த மிஷின் இருக்கிறதா?
எண்ணத்தை சோதனை செய்யும் மிஷின் இருக்கிறதா? பாப்தாதா முன்பு கூட கூறியிருக்கிறார், இயற்கையையும் என்னிடம் கூறுகிறது. நான், அதாவது இயற்கை என்ன கூறுகிறது? நான் தயாராக இருக்கிறேன். நேரமும் பிராமணர்களை மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருக்கிறது. பிராமணர்கள் தயாராக இருக்கிறார்களா? மீண்டும் மீண்டும் பிராமணர்களை வலம் வருகிறது. பாப்தாதா கேட்கிறார், தந்தை தந்தையை மகிழ்விக்கும்படி கை உயர்த்தி விடுகிறீர்கள். பாப்தாதாவும் சந்தோஷப்பட்டு விடுகிறார். இப்போது ஒவ்வொரு எண்ணம், நொடி, சுவாசம் யாவும் ஆஹா ஆஹா என்று சொல்லும் வண்ணம் எவரடியாகுங்கள். ஏன் என்பதல்ல, ஆஹா ஆஹா. இப்போதெல்லாம் சில நேரம் ஏன் சில நேரம் ஆஹா என்பதாக இருக்கிறது. சில நேரம் புள்ளி வைக்கிறீர்கள், சில நேரம் கேள்விக்குறி வைக்கிறீர்கள், சில நேரம் ஆச்சரியக்குறி வைக்கிறீர்கள். உங்கள் மனம் சொல்ல வேண்டும் ஆஹா ஆஹா. தொடர்பில் வருபவர்கள் பிராமணர்கள். சேவையில் யாரும் ஆஹா என்று சொல்ல வேண்டும். இன்று கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் பிரம்மா பாபாயின் ஒரு நல்லாசை இருக்கிறது. என்ன ஆசை தெரியுமா? பிரம்மா பாபா கூறுகிறார், எனது பேர குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும். அது என்ன தெரியுமா என்று கேட்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் எப்போதும் ஆன்மீக புன்னகை இருக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் எப்போதும் ஆன்மீகை ஆன்மீக புன்னகை இருக்க வேண்டும். கேட்டீர்களா? நன்கு காதை திறந்து கேளுங்கள். மற்றொன்று, வாயில் எந்த வார்த்தை வந்தாலும் அதில் இனிமை இருக்க வேண்டும். வாயில் என்ன பேசினாலும் அதில் இனிமை இருக்க வேண்டும். ஒரு சொல்லும் இனிமையின்றி இனிமையின்றி வெறுப்படையக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் வந்துவிடக்கூடாது. முகத்தில் ஆன்மீகம், வாயில் இனிமை. மேலும் மனம் புத்தியில் என்றுமே சுபபாவனை, இரக்க பாவனை, வள்ளல் பாவனை தன்மை ஒவ்வொரு அடியிலும் தந்தையை பின்பற்ற வேண்டும். இதனை செய்ய உங்களால் முடியுமா? ஆசிரியர் செய்ய முடியுமா? இளைஞர்கள் நீங்கள் செய்ய முடியுமா? ஞான சுரவரில் உள்ளவர்கள், வெளிநாட்டு இளைஞர்களுக்கு ரிட்ரீட் நடந்து கொண்டிருக்கிறது. பாப்தாதாவிடம் இளைஞர்கள் குழுவை பற்றிய நற்செய்தி வந்திருக்கிறது. பன்மடங்கு வாழ்த்துக்கள். நல்ல ரிசல்ட், நன்கு அனுபவம் செய்தீர்கள். பாப்தாதா மகிழ்கிறார், சந்தோஷப்படுகிறார். பாப்தாதாவும் அனுபவங்களை கேட்டார். பிறர் சொல்ல கேட்கவில்லை, நேரடியாக பாப்தாதா உங்களுடைய அனுபவத்தை கேட்டார். ஆனால் எந்த அனுபவங்களை அமர்பாவ என்னும் வரதானத்தால் நிலை பெற செய்யுங்கள். என்ன நடந்தாலும் சரி, தனது ஆன்மீக அனுபவங்களை எப்போதும் உயர்த்தி கொண்டே செல்லுங்கள், குறைத்து விடாதீர்கள். மூன்று மாதம் கழித்து மதுபன் வந்தாலும் வராது இருந்தாலும் மூன்று மாதம் அயல் நாட்டினர்கள் வரமாட்டீர்கள். ஆனால் தனது கணக்கை வையுங்கள், பாப்தாதாவிடம் அனுப்புங்கள். பாப்தாதா சரி செய்வார், கணக்கிற்கேற்ப சதவிகிதம் தருவார். சரியா? ஆம் என்றால் ஒரு கை உயர்த்துங்கள். இன்று வாழ்த்துக்கான நாள், மகிழ்வான செய்திக்கான நாள். பாப்தாதா கேட்டார், பார்த்தார். சின்ன குழந்தைகளிடமும் கிரீடம் அணிந்து அமர்ந்துள்ளார்கள். உண்மையான உள்ளம் உடையவர்கள். சச்சே தில்பர் சாஹேப் ராஜி.
குழந்தைகளின் ரிசல்ட்டும் பாப்தாதா நன்கு பார்த்தார், வாழ்த்துகள் கூறுகிறார். இரட்டை ஆயுள் நாட்டினர் இவர்களுடைய தபாலும் கடிதமும் பார்த்தோம். உற்சாகமான கடிதங்களாக இருந்தன. ஆனால் ஒரு விஷயம் பாப்தாதா பார்த்தார். சில சில கடிதங்கள் இருந்தது. சிலர் தனது மிக நல்ல ஊக்கம் உற்சாகத்திற்கான மாற்றத்தை எழுதியுள்ளார்கள். சிலர் உற்சாகத்தின் கூடவே தனது சோம்பலையும் காண்பித்துள்ளார்கள். ஒருபோதும் சோம்பலில் வந்து விடாதீர்கள், சோம்பலில் வந்து விடாதீர்கள், உற்சாகமாக இருங்கள். பாப்தாதாவிற்கு ஒன்று சோம்பல் பிடிக்காது, மற்றொன்று மனமுடைதல் பிடிக்காது. பாப்தாதாவிற்கு எப்போதுமே இரண்டு விஷயங்கள் பிடிக்காது. ஒன்று சோம்பேறித்தனம், மற்றொன்று மனமுடைந்து இருத்தல். சோம்பல் பிடிக்காது, மற்றொன்று மனமுடைதல் பிடிக்காது. எது நடந்தாலும் பெரிய மனம் வையுங்கள். மனமுடைதல் சிறிய, அதாவது சிறிய புத்தி உடையதாகும். மனமுடைதல் சிறிய உள்ளம் கொண்டவர் உடையதாக இருக்கிறது. மலர்ந்த உள்ளம் பெரிய உள்ளம் உடையதாக இருக்கிறது. மனமுடைதல் சோம்பல் இருக்கக்கூடாது. ஊக்கம் உற்சாகத்துடன் எப்போதும் பறந்து கொண்டே இருங்கள். பாப்தாதாருக்கு இரட்டை ஆயுள் நாட்டவர் மீது கோடான கோடி நம்பிக்கை இருக்கிறது. இரட்டை ஆயுள் நாட்டவர் பாரத தேசத்தவர் மலைத்து போகும் வண்ணம் ஆச்சரியம் படும்படியாக காண்பிக்கிறார்கள். அந்த நாளும் வரும், விரைவில் வரும், வரும் அல்லவா? அந்த நாள் வர வரவிருக்கிறது அல்லவா? வருமா அந்த நாள்? வெகு விரைவில் வரும் என்று கூறுகிறார்கள். பாப்தாதா முன்னதாக வாழ்த்துக்கள் வாழ்த்து தட்டுகளை நிரப்பி நிரப்பி தருகிறார். அத்தகைய தைரியத்தை வெளிநாட்டினர் மீது பாப்தாதா பார்க்கிறார். அப்படித்தானே? வெளிநாட்டினர் மீது மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. இளைஞர்களும் இருக்கிறார்கள், இல்லறத்த வாசிகளும் இருக்கிறார்கள், அதிகம் குமாரிகளும் இருக்கிறார்கள். ஆச்சரியப்படுவதற்கு நிறைய இருக்கிறது. இந்த சிந்தி குடும்பத்தினரும் கூறுங்கள், என்ன ஆச்சரியப்படுக செய்வீர்கள்? பெயருக்கு தான் நீங்கள் சிந்தி, ஆனால் பிராமணர்கள் என்ன செய்வீர்கள் கூறுங்கள். பாப்தாதாவின் பெயரை ஒளிர செய்வோம் என்று கூறுகிறார்கள். எப்போது செய்வீர்கள்? இந்த ஆண்டிலா? உங்கள் வாயில் குலாப் ஜாமுன். தைரியமானவர்கள் நீங்கள். உங்களுக்கு வரதானம் உடன் இருக்கிறது. வரம் தரும் வள்ளலே கூட கூட இருக்கும்போது வரதானம் என்ன பெரிய விஷயம்? இந்த கல்பத்தில் யாரெல்லாம் முதல் முறையாக வந்து உள்ளீர்களோ அவர்கள் எழுந்திருங்கள். முதல் முறையாக வந்துள்ள குழந்தைகளுக்கு பாப்தாதா கூறுகிறார், பின்னால் வந்திருக்கிறா வந்திருக்கலாம், ஆனால் முன்னால் நீங்கள் செல்ல வேண்டும். உங்களை பார்த்து அனைவரும் மகிழ்ந்து மகிழ வேண்டும். அனைவர் வாயிலும் ஆச்சரியப்படும்படியாக ஆச்சரியப்படும் சத்தம் வெளிப்பட வெளிப்பட வேண்டும். அத்தகைய தைரியம் உங்களிடத்தில் இருக்கிறதா? முதல் முறை வந்தவர்களுக்கு தைரியம் உள்ளதல்லவா? புத்தாடை கொண்டாட புத்தாண்டை கொண்டாட வந்து உள்ளீர்கள் எனில் புதுமை செய்து காண்பிப்பி காண்பிக்க வேண்டும். இருப்பினும் பாப்தாதாவுக்கு குழந்தைகள் அனைவர் மீதும் பிரியமானவர்களை, நீங்கள் மிக புத்திசாலியான வேலை செய்து உள்ளீர்கள். டூ லேட், மிகவும் தாமதம் என்ற போர்டு போடுவதற்கு முன்பே வந்து தந்தையின் வீட்டை அடைந்து விட்டீர்கள். எனவே இந்த அரங்கத்தில் உட்கார்வதற்கு இடம் கிடைத்து விட்டது. கட்டிலோ தரைவிரிப்போ தங்குவதற்கும் இடம் கிடைத்துள்ளது. டூ லேட் போர்டு போட்டுவிட்டால் வரிசையில் தான் நிற்க வேண்டும். நல்ல வேளை பாப்தாதாவின் அறிமுகம் உங்களுக்கு கிடைத்துவிட்டது. நல்ல புத்திசாலிக்கான காரியம் எதுவாகும்?
பாப்தாதா உள்நாடு வெளிநாட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் புத்தாண்டிற்கான வாழ்த்துக்களை தருகிறார். நாலாபுரமும் உள்ள வெற்றி நட்சத்திரங்களுக்கு பழைய ஆண்டை பு வழி அனுப்பி புதிய ஆண்டிற்கு வாழ்த்து தரும் சங்கமயுகத்தில் நேரத்தில் சங்கமமே என்றாலும் விடை கொடுப்பதும் வாழ்த்து வழங்குவதும் என்றென்றும் வெற்றியே. வெற்றியுடனே விளங்குவீர்கள். ஒருபோதும் தோல்வி என்பதன் பெயர் அடையாளமும் இருக்கக்கூடாது. பாப்தாதாவின் தேடி கண்டெடுக்கப்பட்ட மிக பிரியமான மிக இனிமையான கண்மணி குழந்தைகள் அனைவரும் முதல் எண்ணில் வர வேண்டும். இந்த உறுதியான எண்ணத்துடன் ஒவ்வொரு அடியும் தந்தைக்கு நிகராக எடுத்து வையுங்கள். அப்பன்மடங்கு கோடான கோடி பன்மடங்கு வாழ்த்துக்களை சொல்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பாப்தாதாவின் மிகவும் மேன்மையான வைரங்களுக்கு வைரத்துக்கான காலை வணக்கம் கூறுகிறார். வரதானம்: சேவையின் ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் பாதுகாப்பை அனுபவம் செய்து மாயினை வென்றவராகுக. சேவையின் மூலம் உற்சாகத்தின் மூலம் பாதுகாப்பை அனுபவம் செய்து மாயினை வென்றவராகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். எந்த குழந்தைகள் ஸ்தூலமான குடும்ப வேலையுடன் ஆன்மீக சேவைக்காகவும் ஓடோடி சதா தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சேவைக்கான ஊக்கம் உற்சாகமும் பாதுகாப்பு சாதனமாகி விடுகிறது. சேவையின் சேவையில் இணைந்திருப்பவர்கள் மாயையிடமிருந்து தப்பித்து விடுகிறார்கள். மாயாவும் பார்த்துவிட்டு இவர்களிடத்தில் நேரம் இல்லை என்று எண்ணி திரும்பி சென்று விடுகிறது. எந்த குழந்தைகளுக்கு பாபா மற்றும் சேவை மீது அன்பு இருக்குமோ அவர்களுக்கு அபரிமிதமான அபரிமிதமான தைரியம் எனும் உதவி கிடைத்துக் கொள்கிறது. அதனால் சுலபமாகவே மாயையினை வென்று விடுகிறீர்கள். ஸ்லோகன்: ஞானம் மற்றும் யோகத்தை தனது வாழ்க்கையின் இயல்பாக்கி கொண்டால் பழைய இயல்பு பழக்க வழக்கம் மாறிவிடும். ஞானம் எனும் யோகத்தை தனது வாழ்க்கையின் இயல்பாக்கி கொண்டால் பழைய இயல்பு மாறிவிடும், அதாவது பழக்க வழக்கங்கள் மாறிவிடும். பாப்தாதா யாருக்கு நன்றி கூறுகிறார் என்று பாருங்கள். உலகின் நாலாபுரத்தில் உள்ள அனைத்து வெற்றி மூர்த்தி குழந்தைகளுக்கு, அனைத்தையும் இயல்பாக செயல்படுத்தும் தீவிர முயற்சியாளர் குழந்தைகளுக்கு, எப்போதும் தனது கணக்கை சோதனை செய்து நாளையே படைக்கும் சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு, என்றுமே தனது ஒவ்வொரு அடியிலும் பாபாவை வெளிப்படுத்தும் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதரின் பேர குழந்தைகளுக்கு பாபா மற்றும் தாதாவின் மிக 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 அதிகமாக அன்பு நினைவுகள், வாழ்த்துக்கள், நமஸ்காரம். मीठे मीठे सिकलते बच्चों प्रति माता पिता बाप दादा का याद प्यार और गुड मॉर्निंग। रूहानी बाप की रूहानी बच्चों को नमस्ते। हम रूहानी बच्चों की रूहानी बाप दादा दोनों को நமஸ்தே. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கமும் நமஸ்தே. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்காரம்.
இந்த செய்தியை பாருங்கள். குறிப்பு: இன்று மாதத்தின் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை அகில உலக தியான தினமாகும். பிராமண குழந்தைகள் அனைவரும் ஒருங்கிணைத்து மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை சந்தியா நேரம் நமோஷாம் நேரத்தில் முக்கியமாக திருப்தி மணியாகி சுற்றுச்சூழலில் திருப்தி எனும் ஒளி கதிர்களை பரப்பு பரப்ப செய்ய வேண்டும். திருப்தியற்ற ஆத்மாக்களுக்கும் திருப்தியுடன் இருப்பதற்கான சக்தி தானம் கொடுத்து மனசா சேவை செய்வோம். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.